ஏர் சைனா ஃப்ளைட்டில் நடந்த ஒரு விபத்து, அதை விபத்துன்னு சொல்லவா இல்லை எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பயம் அப்படின்னு சொல்லவாங்கிறது தெரியலை. பட் இந்த ஏர் ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக பவர் பேங்க் அப்படிங்கிறத நம்ம செக்இன் லக்கேஜுக்குள்ளே போட முடியாது, ஹேண்ட் லக்கேஜுக்குள்ளே தான் போட முடியும். அப்படி ஹேண்ட் லக்கேஜில் வைக்கக்கூடிய இந்த பவர் பேங்க் இல்லாட்டி இந்த மாதிரி பேட்டரி ஓரியன்டாக இருக்கக்கூடிய டிவைசஸ் திடீர்னு வெடிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ரொம்பவே பெருசு. அதுவும் ஒரு ஃப்ளைட்டில் வச்சு இது செய்யப்படுது அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய பாதிப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி ஏர் சைனாவில் நடந்த ஒரு தீப்பற்றி எரியக்கூடிய ஒரு விஷுவல்ஸ் கடந்த இரண்டு தினங்களாகவே ரொம்பவே வைரல். இங்கே நம்ம ஒரு ஏர் ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம கொண்டு போகக்கூடிய இந்த மாதிரியான பவர் பேங்காக இருக்கட்டும், இல்லாட்டி பேட்டரி ஆப்ரேட்டட் டிவைசஸாக இருக்கட்டும், நல்ல ஹெல்த்தில் தான் இருக்கா, தேவையில்லாமல் ரொம்ப ஓவர் ஹீட் ஆகுதா அப்படிங்கிறத ஒன்றுக்கு இரண்டு முறை சரி பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, உங்கள் கூட ட்ராவல் பண்ணக்கூடிய நிறைய பேருக்கு அவங்களுடைய உயிரை பாதுகாப்பதற்கான ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான். இதே இது பஸ்ஸு, ட்ரெயின் இந்த மாதிரியான ஒரு வாகனத்தில் நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பெருசாக நமக்கு தெரியாது. ஓகே, போகிற வழியில் பேக்கை தூக்கி எறிஞ்சிட்டலாம், இல்லாட்டி நம்ம வண்டி நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லி. பட் இந்த ஃப்ளைட் அப்படின்னு சொல்லும்போது அது கொஞ்சம் விவகாரமான ஒரு ஏரியாவும் கூட, அதே நேரத்தில் வேறு எதுவுமே நம்மளால் செய்ய முடியாத ஒரு ஏரியாவும் கூட தான். இதே மாதிரி இன்னும் பல செய்திகள் இருக்குது. இது மட்டும் கிடையாதுங்க, ரஷ்யா உக்ரைன் போராக இருக்கட்டும், இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தமாக இருக்கட்டும், ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக எழுபது லட்சம் பேர் வந்ததாக இருக்கட்டும், இப்படின்னு சொல்கிற பல செய்திகளை பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக டிபி ட்ரூப்ஸ் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வீட்டில் எல்லாருமே பலகாரம் சாப்பிட்டு நல்லபடியாக எண்ணெல்லாம் தேய்ச்சி குளித்து புது ட்ரெஸ்லாம் போட்டு வேற லெவல் கொண்டாட்டத்தை கொண்டாட வேண்டும் அப்படின்னு சொல்லி இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தா இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அப்படிங்கிறது தான். அமெரிக்காவினுடைய அதிபர் Donald Trump அவர்கள் வந்து நான் தான் இந்த எட்டாவது போரா இதை நிப்பாட்டிட்டேன், எனக்கு நோபல் பிரைஸ் வேணும், பாருங்கள் எவ்வளோ காம்ப்ளிகேட்டடான விஷயத்தை ஒரே நாள் பேச்சுவார்த்தை இருபத்தி ஒரு பாயிண்ட்ஸ், இரண்டு நாடுகளுமே சம்மதித்து விட்டார்கள், இரண்டு தரப்பும் சம்மதித்து விட்டார்கள், நாடுகள்னு சொல்லக்கூடாதுல்ல, அப்போ இரண்டு தரப்பும் சம்மதித்து விட்டார்கள், நான் எகிப்தில் வந்துட்டேன், ஏழு அரபுலக நாடுகள் வந்துட்டாங்க, நான்கு முக்கியமான இடைத்தரகர்கள் வந்து சைன் போட்டுட்டோம், இதுதான் உலகத்தினுடைய மிக முக்கியமான peace day, peace deal twenty twenty five அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்களாலும் ட்ரம்ப் அவர்களை ரொம்ப பெரிய அளவில் உயர்த்தி காண்பிக்கக்கூடிய பிஆர் ஸ்டண்ட் அந்த ஜாப் எல்லாமே சேர்ந்து தான் இந்த பீஸ் டீல் அப்படிங்கிறத பற்றி பெருசாக பேசினாங்க. இதுதான் உலகத்திலேயே ரொம்ப அமைதிக்கான முதல் கட்டம் அப்படிங்கிற லெவலுக்கு எல்லாரும் பேசினாங்க. பட் அப்போயே ஒரு டவுட் இருந்துச்சு, இந்த பீஸ் டீல் அப்படிங்கிறது ஹமாஸ் அவங்களுடைய ஹாஸ்டேஜஸை, இஸ்ரேலினுடைய ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணாலோ இல்லை ஹாஸ்டேஜஸ்னுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னாலோ எகெயின் இந்த பீஸ் டீல் அப்படிங்கிறது வயலேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இதுக்கு தகுந்த மாதிரியே ஹமாஸ் லைவாக நிறைய பேரை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க, அதுவும் பப்ளிக்காகவே பண்ணிட்டு இருக்காங்க. எனவே நாங்கள் ஹமாஸை அழிப்போம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் ஒரு அவருடைய சோஷியல் மீடியாவில் ஒரு மெசேஜ் போட்டிருந்தார். சரி, இந்த ஒரு யுத்தம் வந்து ஒரு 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 லெவலுக்கு கிட்ட வந்துருச்சு, அவ்வளோதான், ஹமாஸை ஒழிப்பதற்கான ஒரு தருணம் வந்து விட்டது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த ஒரு காய் நகர்த்தல் சொல்லப்பட்ட நேரத்தில் திடீர்னு இன்னைக்கு இஸ்ரேல் என்ன செஞ்சிட்டாங்கன்னா இதே ஹமாஸுக்கு எதிராக அவங்களுடைய தாக்குதலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் தாக்குதலா, பீஸ் டீல் நிறைய நாடுகள் ஒன்றிணைந்தார்களே அப்படின்னு கேட்டால் இப்போ இஸ்ரேல் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ரீசன், அந்த பீஸ் டீலை வயலேட் பண்ணிட்டாங்க ஹமாஸ், அவ்வளோதான், வேறு எதுவுமே நமக்கு தெரியாது. இப்போ பீஸ் டீலை வயலேட் பண்ணிட்டாங்கன்னா உடனடியாக தாக்குதல் நடத்துறியப்பா அப்படின்னு கேட்டால் தாக்குதல் மட்டும் கிடையாது, ராஃபா கிராசிங் வழியாக இனிமேல் எய்டு எதுவும் வரக்கூடாது, உதவிகள் எதுவும் வரக்கூடாது. ஏ இவ்வளோ நாள் யுத்தம்லாம் இருந்ததப்பா, மக்களுக்கு சாப்பாடு தண்ணி எதுவுமே இல்லாமல் இருந்தாங்க. இப்போ தான் மக்கள் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க, தண்ணி கிடைக்குது, எதுவுமே வேண்டாம், எய்டெல்லாம் நீ நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு சொன்னால் எப்படிப்பா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் முடியாது, சீஸ் ஃபயர் வயலேட் ஆயிடுச்சு, எனவே இப்போதைக்கு உதவிகள் அங்கே போகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு கேட்டால் எங்களுடைய செக்யூரிட்டி கவுன்சில் ஒரு முடிவை எடுப்பார்கள், அந்த முடிவு வரை நாங்கள் வந்து பீஸ் டீலில் மறுபடியும் அது வந்து செய்ய மாட்டோம், பீஸ் டீல் கிடையாது, அடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இவங்க மட்டும்தான் சொன்னாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. சில மனிதர்கள் காசா இல்லாட்டி ஹமாஸை சார்ந்தவங்க, உயர் பதவியில் இருந்தவங்க, வெளிநாடுகளில் போய் செட்டில் ஆனவங்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, this a temporary pan, ஒரு டெம்பரரி சீஸ்ஃபயர் தானே தவிர அது ஒரு பெர்மனன்ட் சீஸ்ஃபயர் கிடையாது. ஏன்னா ஹமாஸுக்கு வந்து ரீபில்டு பண்ணுறதுக்காகவும் அவங்க ஒரு மறுபடியும் ஒரு பெருமூச்சு விடுறதுக்காகவும் ஒரு டைம் இருக்குது. அந்த டைமாக தான் நாங்கள் இதை பார்க்கிறோமே தவிர இது வந்து ஒரு சீஸ்ஃபயரோ ஒரு பெர்மனன்ட் சீஸ்ஃபயரோ கிடையாது அப்படின்னு சொல்கிறத அடித்து சொல்கிறாங்க. ஏ நீங்கள் இப்படி அடித்து சொன்னீங்கன்னா இஸ்ரேல் அடிக்கே வந்துருவாயா, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்கயான்னு சொன்னால் அவங்களுக்கு கேட்க மாட்டுக்கு, ஏ நீ பட்டு திருந்துவாங்களா இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காசால ஒரு ஓடும் பேருந்தில் இஸ்ரேல் இன்னைக்கு ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதலில் பதினோரு நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. நேற்று தான் நம்ம பார்த்தோம், இஸ்ரேல் காசா பிரச்சனை காரணமாக ஐம்பத்தி ஏழாயிரம் குழந்தைகள் அனாதையாக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னும் அறுபத்தி எட்டாயிரத்துக்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் லட்சம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான நபர்களுக்கு காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியானது. இப்போ மறுபடியும் அவங்களுடைய தாக்குதலை ஆரம்பித்து பதினோரு நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். நோ கிங்ஸ் அப்படின்னு சொல்ற ஒரு ப்ரொட்டஸ்ட் இன்னைக்கு அமெரிக்கா முழுவதுமா ரொம்ப வைரலாக ஓடிச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்படி உருவாகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் ட்ரம்ப் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ், தன்னிச்சை அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி எழுநூறு பாயிண்ட்ஸ், அதாவது இடங்கள் இரண்டாயிரத்தி எழுநூறு இடங்கள் இல்லை, எழுபது லட்சத்துக்கும் அதிகமான நபர்கள் அமெரிக்கர்கள் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராகவும் ட்ரம்ப் அவர்கள் போடக்கூடிய பலவிதமான சட்டத்திட்டங்களுக்கு எதிராகவும் ஒன்று கூடினார்கள் என்றும், அதில் எல்லாத்துலேயுமே நோ கிங்ஸ், இங்கே யாரும் அரசர்கள் கிடையாது, எல்லாருமே மனிதர்கள், மனிதர்கள் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு அரசாங்கம், அதுக்கு ஒரு அதிபர், அவ்வளோதானே தவிர இங்கே பிறப்பால் ஒரு மன்னன் கிடையாது. ஸோ அவங்க சொல்கிறது தான் சட்டம், அவங்க சொல்கிறத மீறினா தண்டனை அப்படிங்கிறது எல்லாமே இங்கே எழுதப்படாத விதி. அதற்கு அமெரிக்கர்கள் சம்மதிக்க மாட்டோம். மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் அப்படிங்கிறதுல டம்ப் ட்ரம்ப் அப்படின்னு சொல்றது எல்லாமே படு வைரலாக ஓடின பல விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக எழுபது லட்சம் நபர்கள் அப்படின்னு சொல்லும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல ட்ரம்ப் அவர்களா ஜேடி வேன்ஸ் அவர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாகி இருந்தது.
குறிப்பாக ஜேடி வான்ஸ் அவர்கள் ட்ரம்ப் அவர்கள் ராஜா தான், மன்னன் தான் இதோ அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்களால் பகிரப்பட்ட ஏஐ வீடியோ எடுத்து அவரும் மீண்டும் பதிவேற்றம் செய்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆயில் டேங்கர்ஸ் எல்லாத்தையுமே செக் பண்ண வேலையில் டென்மார்க் ரொம்ப மும்முரமாக ஈடுபட்டு இருக்காங்க. ரஷ்யாவினுடைய ஷேடோ ஃபிளீட்டுக்கு எப்படியாவது நாங்கள் தடை விதித்து விடுவோம் அப்படிங்கிற ஒற்றை இலக்குடன் அவங்களுடைய வேலையை செய்து வருகிறது டென்மார்க். ரஷ்யா அவங்களுடைய automated Z U twenty three two அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரோனை தயாரிச்சிருக்காங்க. உக்ரைனுடைய ட்ரோனுக்கு கவுண்டர் அட்டாக் கொடுக்குற மாதிரி தான் இந்த ட்ரோன் வடிவமைப்பு அப்படிங்கிறது செய்யப்பட்டிருக்கிறது. ட்ரோன் வார்ஃபேர் அப்படிங்கிறது அசர்பைஜான் அர்மேனியா யுத்தத்துக்கு பிறகு ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் தான் அதிக அளவு பயன்படுத்தப்பட்டது என்பது நமக்கு தெரியும். இப்போ நம்ம ஊரில் மார்க்கெட்டில் தக்காளியை கொண்டு போடுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் அந்த ட்ரோன்ஸ் எல்லாம் கொண்டு ரஷ்யா உக்ரைன் சைடில் போட்டிருக்காங்களாம். எங்கே பார்த்தாலும் சரி ட்ரோன் செய்கிறதுக்கான எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் எல்லா நபர்களிடம் இருக்குமா. ஒரு பாக்கெட்லேருந்து பேட்டரி, இன்னொரு பாக்கெட்லேருந்து இறக்கைகள், இன்னொரு பேட்டரி, இன்னொரு பாக்கெட்லேருந்து மோட்டார், இதெல்லாம் எடுத்து அசம்பிள் பண்ணி அப்போவே என்ன செஞ்சிடறாங்களா, இதுதான் ட்ரோன்பா, இதை பறக்க வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்களாம். அந்த அளவுக்கு ட்ரோன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப சர்வசாதாரணமாக வர தொடங்கிருச்சு. கிட்டத்தட்ட மூன்றுக்கும் அதிகமான வில்லேஜஸில் ரஷ்யாவினுடைய ட்ரூப்ஸ் முன்னேறி இருக்கிறார்கள் என்கிற தகவல் கண்டிப்பாக உக்ரைனுக்கு பெருத்த பின்னடைவு தான். இது ரஷ்யாவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான கம்பேக்காக பார்க்கப்படுகிறது. காரணம் இருக்கு, ரஷ்யாவினுடைய அடுத்தடுத்த நடவடிக்கையில் பல இடங்களை ரஷ்யா கைவசப்படுத்திக் கொள்வார்கள். அதன் பிறகு உக்ரைன் ஜெலன்ஸ்கி அவர்கள் ட்ரம்ப் அவர்கள் கூட போட்ட மீட்டிங்கில் ஒரு ஃபெயிலியர் அட்டம்ப்ட் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். டொமஹாக் அப்படிங்கிற மிசைல் கண்டிப்பாக உக்ரைனுக்கு இப்போ கொடுக்கப்படாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொன்னதுனால தான் இந்த பேச்சுவார்த்தை ஃபெயிலியர் ஆனதாக கன்சிடர் செய்யப்படுகிறது. பிரின்ஸ் ஆண்ட்ரூ அவர்கள் அவருடைய பதவி ராஜ குடும்பம் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் விலகிவிட்டார். காரணம் இருக்கு, எப்ஸ்டின் ஃபைல்ஸ் அப்படிங்கிறதுல அவருடைய பெயரும் சிக்கியது. ஏகப்பட்ட விசாரணைகள் நடந்து வருகிறது. பல வருடங்களாகவே பிரின்ஸ் ஆண்ட்ரூ அவர்கள் மீது இந்த மாதிரியான பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்ட போது இப்போது அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறார். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய டிஃபென்ஸ் பிட் அப்படிங்கிறத பொலிட்டிக்கல் கெயினுக்காக கிரீஸ் என்ன செய்யறாங்க, அப்படியே தடுத்து நிப்பாட்டியிருக்காங்க. இப்படியே போச்சுன்னா ஐரோப்பிய ஒன்றியத்தால் எதுவுமே செய்ய முடியாது என்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை வெளியில சொல்லியிருக்காங்க துருக்கி. பொதுவாக துருக்கிக்கும் கிரீஸுக்கும் ஆகவே ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். கிரீஸ் பண்றதை துருக்கியும் துருக்கி பண்றதை கிரீஸும் ஒத்துக்கொள்ளவே மாட்டார்கள். அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் இப்போ நடந்திருப்பதும். புட்டின் அவர்கள் ஜெயித்து விட்டாரா அப்படின்னு கேட்டா இல்ல இல்ல, புட்டின் அவர்கள் not winning அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Putin is not winning. அதே மாதிரி the Russian army is in a weak position அப்படிங்கிறத ஜெலன்ஸ்கி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வீக் பொசிஷனில் இருக்கிறதுனால தான் ஏர் ஸ்ட்ரைக் அதிகமாக நடத்துகிறாரு புட்டின் அவர்கள். இல்லாட்டி ஏன் இவ்வளோ ஏர் ஸ்ட்ரைக்கை நடத்த போகிறாரு? ஸோ புட்டின் அவர்களுடைய படை வீழ்ந்து கொண்டிருக்கிறது, எங்களுடைய படை மிகப்பெரிய அளவில் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவோ இல்லாட்டி இன்னும் சில நாடுகள் எங்களுக்கு ஆயுதங்களை தருவதற்கு டிலே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லை இங்கே பிரச்சனை. இங்கே ரஷ்யா உக்ரைன் போரில் நம்ம நினைக்கிற மாதிரி இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் முடிந்து விட்டதே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஹமாஸ் மாதிரி ரொம்ப குட்டியான ஒரு ஆர்கனைசேஷன் கிடையாது ரஷ்யா. அவங்கக்கிட்ட இல்லாத இயற்கை வளங்களோ அவங்கக்கிட்ட இல்லாத வெப்பன்ஸ் எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு அவங்ககிட்ட எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க லோக்கலாகவே அதெல்லாமே என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாம் தான் இந்த யுத்தம் நீண்டு செல்வதற்கான காரணம் அப்படிங்கிற ஒரு பெரிய விளக்கத்தையும் கொடுத்திருக்கிறார் செலன்ஸ்கி அவர்கள். ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட போர் பதட்டம் அப்படிங்கிறது இப்போது முடிவுக்கு வந்திருப்பதாகவும் இன்னைக்கும் அவங்க இரண்டு பேருமே சீஸ்ஃபயரில் ஈடுபட்டிருந்தார்கள் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் டியூரன் லைனை பற்றி ஏதாவது அப்டேட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா இல்லையா. டியூரன் லைன் அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்க போகுது. அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லை ஒரு எழுதப்படாத எல்லை மட்டும்தான், ஜஸ்ட் ஒரு இமேஜினரி லைன். அந்த இமேஜினரி லைனுக்கு அந்த பக்கமும் ஆப்கானிஸ்தான் போகும் அப்படின்னு சொல்ற ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தார்கள். இப்போதைக்கு இரண்டு நாடுகளுமே போர் நிறுத்தத்தை அறிவித்திருப்பதால் கொஞ்சம் நாட்களுக்கு இதற்கு பதட்டம் இல்லாமல் இருக்கலாம். கொலம்பியாவுக்கு தேவையான யூஎஸ் ஃபண்டிங் எல்லாத்தையுமே உடனடியாக நிப்பாட்ட போறோம் அப்படின்னு சொல்லி இப்போ ட்ரம்ப் அவர்கள் அறிவித்திருக்கிறார். கொலம்பியாவினுடைய பிரசிடென்ட்டை இல்லீகல் ட்ரக் டீலர் அப்படின்னு சொல்ற ஒரு முத்திரையுடன் இப்போது ட்ரம்ப் அவர்கள் அழைத்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.